அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், என்னை வந்து ஒருத்தவங்க கேள்வி கேட்டாங்க, ஃபோனில் தான் கேட்டாங்க. அத்தை வீடியோவாகவே போடலாம் அப்படின்னு நினச்சி தான் இப்போது வீடியோவில் பேச வந்திருக்கிறேங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, அவங்க என்னை என்ன கேட்டாங்க அப்படின்னா, ஆண்டவருடைய தலைமுறை பட்டியல் வருது இல்லையா, 14 தலைமுறை 14 தலைமுறை அப்படின்னு 3 14 வருங்க. அப்போ அந்த தலைமுறை பட்டியலில் வந்து ராகாப்ன்ற வேசினுடைய பேர் வருதே, அது எப்படிங்க, எப்படி அவங்க அந்த லிஸ்ட்டில் வந்தாங்க? தலைமுறை பட்டியலில் அவங்க பேர், அந்த ராகாப் வேசினுடைய பேர் எப்படி வந்துச்சு அப்படின்னு என்னை கேள்வி கேட்டாங்க. அது அவங்களுக்கு நான் என்ன தெரியுமா பதில் சொன்னேன், நானும் பல புத்தகங்களை படித்து என்ன இவங்க இப்படி கேள்வி கேட்டாங்களே, இதுக்கு நம்ம பதில் சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு பல புத்தகங்களை படிக்க ஆரம்பித்தேங்க. அதில் எனக்கு கிடைச்ச செய்தி அது உண்மைதான் அப்படின்னு எனக்கு 100க்கு 100 உண்மைதான்னு மனசில் பட்டுச்சுங்க. அதனால் இப்போ அந்த செய்தியை உங்களோடு கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. அந்த ஆகாப் வேசி யார் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, நம்ம வேதத்தில் வசனத்தின் மூலமாக நம்ம பார்க்கலாங்க. அந்த ஆகாப்பு வேசி யார்கிட்ட என்ன பேசுனாங்க அப்படின்னு யோசுவாவினுடைய புஸ்தகம் 2வது அதிகாரம். அவங்க என்ன சொல்கிறாங்க, கர்த்தர் நம்ம ஆண்டவராகிய தேவனை பற்றி அந்த அம்மாவுக்கு நல்லா தெரிஞ்சிருக்குது. அந்த ராகாப் என்ற வேசிக்கு இஸ்ரவேலின் தேவன் யார், அவர் எப்பேற்பட்டவர் அப்படின்றது அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்குது. அதை சொல்கிறாங்க. அதை உங்களுக்கு வசனத்தில் நான் வாசித்து காட்டுறேங்க. கர்த்தர் உங்களுக்கு தேசத்தை ஒப்பு கொடுத்தார் என்றும், உங்களை பற்றி எங்களுக்கு திகில் பிடித்திருக்கிறது என்றும், உங்களை குறித்து தேசத்து குடிகள் எல்லாரும் சோர்ந்து போனார்கள் என்றும் அறிவேன். நீங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட பொழுது கர்த்தர் உங்களுக்கு முன்பாக சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீரை வற்றி போக பண்ணினதையும், நீங்கள் யோர்தானுக்கு அப்புறத்தில் சங்காரம் பண்ணின எமோரியரின் 2 ராஜாக்களாகிய சீகோனுக்கும்